மலையடிவாரத்தில் இருந்த மரங்களில் தலைகீழாக வௌவால்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. மலையடிவாரத்தின் மறுபக்கம் வீசல்ஸ்கள் குடியிருந்தன.
நமது ஜென்ம விரோதிகளான எலிகளையும் சிறிய பறவைகளையும் இன்று எப்படியும் வேட்டையாடிவிட வேண்டும். அவைகளை பிடிக்க வலையை விரித்து வைத்து விட்டாயா?
அதிகாலையிலே வலையை விரித்து வைத்து விட்டேன். ஆனால் இதுவரை யாரும் வலையில் மாட்டவில்லை.
மாட்டுவான், மாட்டாமல் எங்கே போவான்? நீ திரும்பவும் ஒருமுறை போய் எவனாவது வலையில் சிக்கியிருக்கிறானா என்று பார்த்துவிட்டு வா.
சரி லீடர், நான் போய் எவனாவது சிக்கியிருக்கிறானா என்று பார்த்து வருகிறேன்.
மரத்திலிருந்த வௌவால் ஒன்று காட்டுப்பக்கம் இரை தேடி வந்தது. வீசல்ஸ்கள் விரித்து வைத்த வலையில் மாட்டிக்கொண்டது. தான் விரித்த வலையில் எலியோ சிறிய பறவையோ மாட்டியிருப்பதைக் கண்டது. இன்று நம் பசி தீர்ந்தது என நினைத்தது. அருகில் சென்று பார்த்த வீசல் அது வௌவாலை சற்று உற்று பார்த்தது. அதற்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அது வௌவாலை பார்த்து,
நீ எலிதானே?
ஐயோ, முதலில் இந்த வலையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். எவனோ வலையை விரித்து வைத்துள்ளான்.
நான் தான் வலையை வைத்தேன். நீ எலிதானே? எலிகள் எங்கள் ஜென்ம விரோதிகள். அவைகளை நாங்கள் விட்டு வைப்பதில்லை.
நானா? எலியா? யார் சொன்னது? நான் ஒரு விலங்கு. குட்டி போட்டு பால் கொடுக்கும் இனம். என்னை விட்டுவிடு ப்ளீஸ்.
நான் குழம்பிவிட்டேன். என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் போய் எங்கள் லீடரை அனுப்புகிறேன். உன் விஷயத்தில் அவர் முடிவெடுப்பார்.
வீசல் லீடரை பார்க்க ஓடி வந்தது.
என்ன ஓடி வருகிறாய்? வலையில் எவனாவது மாட்டினானா இல்லையா?
மாட்டிவிட்டான். ஆனால் அவன் பறவையா எலியா என தெரியவில்லை.
சரி, நான் சென்று யார் என்று பார்க்கிறேன்.
லீடர் வீசல்லிற்கு வலையில் மாட்டியது யார் என்பது தெரியவில்லை. அதை பார்த்து, நீ யார்? பறவையா எலியா சொல்லிவிடு என்றது. ஐயோ, நான் பறவையும் அல்ல, விலங்கும் அல்ல. எனக்கு எலிகளை பறவைகளையும் கண்டாலே பிடிக்காது. நான் அவர்களின் எதிரி என்று கூசாமல் ஒரு பொய்யை சொன்னது. லீடரை காணாது தேடி வந்த வீசல் லீடரை பார்த்து, இது என்னவென்று உங்களுக்கு தெரிந்திருக்குமே என்றது. எனக்கும் யார் என்று தெரியவில்லை என்று உண்மையை சொல்ல தயங்கிய லீடர் வீசல்,
இதை பார்த்தாலே தெரிகிறதே, இது ஒரு சிறிய விலங்கு என்று.
லீடரின் பேச்சை கேட்ட வௌவால், இவர்கள் போக்கிலே நாம் பேசியதால் நாம் உயிர் பிழைத்து தப்பி ஓடிவிடலாம் என நம்பியது.
லீடரே, இப்போது நாம் என்ன செய்வது?
ரிலீஸ் பண்ணிவிடு, வேற என்ன செய்யறது?
ரிலீஸ் பண்ணியவுடன் வௌவால் சட்டென்று பறந்து சென்றது. வௌவால் பறப்பதைக் கண்ட வீசல் இருவரும், விலங்கு எப்படி பறக்கும் என திகைத்தன. நாம் ஏமாந்து விட்டோமோ என இருவரும் வருந்தின. Hello, if you like it, please subscribe. புதிய கதைகள் உங்களை வந்தடைய பெல் பட்டனை அழுத்துங்கள்.
Thanks for your subscription, likes, comments, and share.
Thank you for watching Surya EHUB.